வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வெள்ளச்சியோட அஞ்சாவது பொண்ணு முத்துமணி. நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. அவளை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். எப்போ சேல்ஸ் பண்ணோம்னா நவம்பர் 1ஆம் தேதி. அப்போ நான் முன்னாடியே ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பண தேவைகள் இருக்கிறனால நம்ம வந்து முத்துமணியை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா சரின்ட்டு ஒரு வியாபாரிகிட்ட சொன்னாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு வாரம் 10 நாள் ஆகியுமே பார்த்திங்கன்னா வரவே இல்லைங்க. அதுக்கப்புறம் சரி ஏதாவது வீடுகளுக்கு வளர்ப்புக்கு கேட்கலான்னு பார்த்தாலும் நம்ம வந்து யாருக்கு வேணும் என்னான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டிலே சொன்னதுக்கப்புறமும் ஒரு 10 நாள்கிட்ட இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து எப்படியோ தெரிஞ்சு கேட்டு வந்தாங்கங்க. நாங்கள் சொன்ன விலையை விட அவங்க கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து அந்த விலை பரவாயில்ல, ஏன்னா நமக்கு அர்ஜென்ட்டுக்கு வந்து நம்ம பண உதவி வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து கொடுத்துட்டோங்க. ரெண்டாவது வந்து நம்ம பக்கத்து ஊர்லேயே தான் வந்து பிடிச்சிட்டு போனாங்க. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அமௌண்ட்டை பற்றி நாங்கள் யோசிக்கலை. அவளும் இங்கேயும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இப்போ முத்துமணியோடு சேர்த்து மொத்தம் 9 பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து எங்களால் பார்க்க முடியலை. இப்போ வந்து ஒரு வாரமாக மழை இல்லை, இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மழை நேரத்துலலாம் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. செட்டெல்லாம் பத்தாத அளவுக்கு இருந்துச்சு, மேய்ச்சலும் இல்லை. சோளத்தட்டு அறுத்து போட்டாலும் எவ்வளோ தான் அறுத்து போடுறது, எல்லாத்தையும் கவனிக்கவும் முடியலை. ஆனால் இவ்வளோ நாள் வளர்த்ததுக்கு இன்னும் ஒரு 10 மாதம் வச்சுருந்தோம்னா ஒரு செனை பிடிச்சி ஒரு விற்றுருந்தா அதுவும் ஒரு லாபம்தான். ஆனால் வந்து நாங்கள் வந்து என்ன செய்யறது, நம்ம சூழ்நிலைக்கு விற்று தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா மற்றவங்கள யாரையும் விற்க முடியாது. நம்ம 3 பேர் ரீனா டீனாவெலாம் ஒரு வயது கன்றுங்க தான். அடுத்து அழகுமணியும் பார்த்திங்கன்னா 8 மாதத்துக்கு கன்றுக்குட்டி தான். அதனால் அவங்களையும் சேல்ஸ் பண்ணாலும் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இவ தான் ஒரு சாய்ஸாக இருந்தா. ஏன்னா வெள்ளச்சியும் இப்போ தான் செனை ஊசி போட்டிருக்கோம். இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு வெள்ளச்சி குட்டிமணிக்கு. இன்னும் அடுத்த கத்தலை, அதனால் செனை பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். அடுத்து கண்மணி அவளும் இப்போ 9 மாதம் தொடங்க போகுது. பொன்மணிக்கு 9 மாதம் தொடங்கிடுச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அவங்க 2 பேர்த்தையும் சேல் பண்ண முடியாது. மணியும் பார்த்திங்கன்னா இப்போ 6 மாதம் முடிஞ்சு இப்போ 7 தொடங்க போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப வந்து நம்ம எல்லாமே விற்கிற தருவாயில் இல்லை. அதனால் வேறு வழி இல்லாமல் வந்து முத்துமணியை கொடுத்துட்டோம். ஒரு வருத்தமாக தான் இருந்துச்சு வியாபாரிகிட்ட கொடுத்து சந்தையில் போய் விட்டு அது எங்கேயாவது யாருக்கிட்ட போகுமோ, எப்படி வளர்ப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் நம்ம பக்கத்து ஊர்லேருந்து வந்து கேட்கவும் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவே இருந்துச்சு. அவங்களும் வேறு மாடுகள் இல்லை அப்படிங்கிறப்ப தோட்டமும் அவங்களுக்கு இருக்கனால அந்த கன்றுக்குட்டியை நல்லா பார்த்துக்குவாங்க. ரெண்டாவது வந்து அவங்க வந்து நாட்டு வைத்தியம் பார்க்குறவங்க, நம்ம முத்துமணியை கொடுத்தவங்க. அதனால் சரி அவள் அங்கே சேஃபாக இருப்பாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் கொடுத்துட்டோங்க. என்ன பண்ணுறது, நம்ம ஒவ்வொரு மாடுகள் விற்கிறப்ப நம்ம மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வேறு வழி இல்லையே. ஏன்னா நம்ம வந்து 1 2 மாடுகளை பார்க்குறத விட 7 8 பார்க்குறதுங்கிறது ரொம்ப சவாலாக இருக்குது. நம்ம வீட்டில் நானும் அண்ணாவும் மட்டும்தான் எந்த வேலை செய்தாலும் செய்யணும். ஏன்னா பிள்ளைங்க எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்கனால அவங்க லீவ் டைம்னாலும் ஏதோ சின்ன சின்ன வேலைகள் செய்ய முடியுமே தவிர மற்ற வேலைகள்லாம் செய்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் எங்களாலையும் செய்ய முடியலங்க. பூ வேறு வச்சுருக்காமா, அதை எடுத்துகிட்டு அப்புறம் வயல் வேலையும் பார்க்கணும், மாடுகளையும் பார்க்கணுங்கிறது பெரிய சவாலாக இருக்குது. இவங்களை விட்டுட்டு எங்கிட்டுமே நம்ம வெளியூருக்கு போயே பார்த்திங்கன்னா பல வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கே போனாலும் நம்ம வெளியூருக்கு போனாலும் ஈவினிங் வந்து பால் கறவைக்கு வரணும், அல்லது மார்னிங்கில் பால் கறவைக்கு வரணும். அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் எல்லா சந்தோஷத்தையும் தொலைச்ச மாதிரி தான் அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அதனால தான் முத்துமணியை கொடுத்துட்டான். நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறவங்க முத்துமணியை வந்து எவ்வளோக்கு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் 20க்குள்ளே தான் கொடுத்தோம். அதனால் எவ்வளோக்கு கொடுத்துருந்துருக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. இருந்தாலும் மனசை தேற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம இத்தனை மாடுகளை வச்சுக்கிட்டு அவளையும் சேர்த்து பராமரிக்கிறது பெரிய சவாலாக இருந்துச்சு. இப்போ அங்கே வந்து அவள் தனியாக இருக்கிறப்ப அவளுக்கு தேவையான எல்லாமே செட்டு வசதி, அதுக்கு தேவையான தீவனம் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும்ல. அதனால் அவள் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கொடுத்துட்டோங்க. இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா என் கணவரோட அப்பா வந்து தவறிட்டாங்க. என்னையோட 1 வீக் ஆகிடுச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து இறுதி சடங்குக்கு வந்து நம்மளுக்கு காசு தேவைப்படுற மாதிரி ஆகிப்போச்சு சூழ்நிலை. ஒரு பக்கம் பயிர் நடவில் சமாளித்து வந்தோம்னா அடுத்து இந்த இன்சிடெண்ட்னால நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுற மாதிரியே இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டோம். என்ன செனை பிடிச்சி விற்றுருந்தோம்னா நம்ம கொஞ்சம் இன்னும் கூட நம்மளுக்கு உதவியாக இருந்திருக்கும். ஏதோ இது ஒரு சின்ன செலவுக்காவது ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே பிடிச்சி கொடுத்துட்டோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வயல் அடிச்சிட்டோமா, ஒரு 2 காடு தான் இருந்துச்சு. நம்ம இன்னொரு வயலில் மேய்ச்சல் இருக்குதுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க அந்த ஓரத்தில் நடந்து போக கூட வழி விட மாட்டேங்கிறாங்க. அந்த நடந்து போக வழி விடாதனால நம்ம மாடுகளை வந்து சுத்தமாக மேய்ச்சல் முறையில் கட்டவே முடியலை. எதுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னே தெரியலை. மெயினாக மேய்ச்சல் இல்லாததான் எங்களுக்கு வந்து பெரிய காரணமாக இருக்குது. செலவை வந்து அடுத்த விஷயமா இருந்தாலும் இப்படியும் மனுஷங்க இருக்காங்க பாருங்கள். அந்த காட்டில் ஒரு ஓரமாக அந்த வாயில்லா ஜீவனுக்கு கஷ்டப்படுது, ஒரு ஓரமாக பிடிச்சிட்டு போகட்டும் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த வழியாக போனோம்னா நிறைய மேய்ச்சல் இருக்குது. இதனால் நம்ம மாடுகள் மேய்ச்சல்லே கட்ட முடியாமல் எனி டைம் வீட்டிலே இருக்கனால நம்ம சுத்தமாக பராமரிக்கவே முடியலை. இவங்க தாங்க நம்ம வாங்கிட்டு போகிறாங்க. மனசு இல்லாமல் தூரத்தில் போகிற வரைக்கும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருடா அப்படிங்கிற ஒரு வாழ்த்து மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங். பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.